எடப்பாடி பழனிசாமி பாஜகவின் ஆகச்சிறந்த அடிமை. எடப்பாடி பழனிசாமி பட்ஜெட்டை வரவேற்று ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டம் வந்திருக்குன்னு இந்த பட்ஜெட்டை நீங்க வரவேற்கிறீங்க அப்படின்னு கேட்போம்ல. உடனே பழனிசாமி சொல்றார், ஒன்பதாவது முறையாக ஒரு தமிழ் பெண்மணியான நிர்மலா சீதாராமனை பட்ஜெட் வாசிக்க வைத்திருக்கிறார்கள், அதற்காக இந்த பட்ஜெட்டை வரவேற்கிறேன். ஒரு அடிமை, தலையாட்டி பொம்மை, டெல்லி சொல்லுவதற்கெல்லாம் வாலாட்டக்கூடிய அந்த கட்சியின் சார்பில் கொடுக்கப்பட்ட அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கென்று ஒரே ஒரு திட்டத்தை கூட சுட்டிக்காட்ட முடியவில்லை. அப்பேற்பட்ட துரோக பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்திருக்கிறார்.
தமிழ்நாட்டுக்கு தான் அரிய கனிம வளங்களை சுரண்டி எடுப்பதற்கான திட்டத்தை கொடுத்திருக்கிறோமே, புரியுதா இல்லையா? தமிழ்நாட்டின் பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய அரிய கனிம வளங்களை சுரண்டி கொள்ளையடித்துக் கொண்டு போவதற்கு ஒரு திட்டத்தை கொடுத்து விட்டு அந்த திட்டம் தான் தமிழ்நாட்டிற்கு உகந்த திட்டம், தமிழ்நாட்டை வளர்ச்சி பெற வைக்க போகிற திட்டம் என்று நம்மிடமே வந்து ஒருவர் சொல்லுவார் என்றால் நம்மளை எவ்வளவு பெரிய இளிச்சவாயன்னு அந்த அம்மா நினைச்சிட்டு இருக்காங்க. மோடி அடிக்கடி ஐம்பத்தி ஆறு இன்ச்சுங்கிறாரு. மோடியை பார்த்தா உலக நாடுகள்லாம் பயப்படுது, அமெரிக்காக்காரன் தலையை சொறிறான் அப்படி இப்படின்னா இங்க ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க, அப்படி எல்லாம் ஒரு கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்க இருந்து ட்ரம்ப் என்னையா அங்க சத்தம் அப்படின்னு கேட்டா சும்மா பேசிட்டு இருந்த மாமான்னு தலையை சொறிறாரு. இன்னைக்கு வந்து மோடி என்ன சொல்றாரு, நாங்க வரியை குறைச்சிட்டோம், வரியை குறைச்சிட்டோம், ட்ரம்ப் குறைக்கிறதுக்கு நாங்க காரணமா இருந்துட்டோம் அப்படின்னுட்டு. நானும் கோல்டு அண்ணனும் ஒன்னா போயிட்டு இருக்கோம். கோல்டு அண்ணன் திடீர்னு போற பையில கூப்பிட்டு டெய்லி பத்து அறை விடுறாரு. நாளையில இருந்து நான் பேசி சமாதானப்படுத்தி பத்து அறைய அஞ்சு அறையா குறைச்சேன்னா அதுக்கு பேர் சாதனையா? ட்ரம்ப் தமிழ்நாட்டை இந்தியாவை தண்டிக்கிற போது வாயை மூடி மௌனமாக இருந்து விட்டு அந்த தண்டனையில பாதியை குறைச்சிட்டோங்கிறதுனால அதை சாதனை என்று சொல்லிக்கொள்ள மோடி கூட்டத்திற்கு வெக்கமாக இல்ல? பிஜேபியை பூச்சாண்டி காட்டி நீங்க தப்பிக்க பாக்குறீங்களா அப்படிங்கிறது. நாங்க ஏன் தப்பிக்கணும்? தமிழ்நாடு கேட்கிற அத்தனையும் குரல் வளையை நெரிக்கக்கூடிய ஒரு துரோக அரசு தான் பாஜக அரசு. அந்த துரோகத்திற்கு குனிந்து கும்பிடு போட்டு வாங்க எஜமான்னு கூளை கும்பிடு போடுகிற கூட்டம் தான் அதிமுகவின் அடிமை கூட்டம்.
மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பாக ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்பட்ட துரோகத்தை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மோடிக்கு ஒரு வழக்கம் உண்டு. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் தேர்தல் நடந்தாலும் அந்த மாநிலத்தினுடைய பட்ஜெட்டை ஒன்றிய பட்ஜெட்டாக வாசிக்கக்கூடிய வழக்கம் அவருக்கு உண்டு. பீகாரில் தேர்தல் நடக்கிறது என்று சொன்னால் ரெண்டு ஆண்டுக்கு முன்பே பட்ஜெட் முழுக்க பீகார் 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 என்று இருக்கும். ஆந்திராவில் தேர்தல் நடக்கிறது என்று சொன்னால் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே ஆந்திரா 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 என்று ஆந்திராவின் பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் வாசிப்பார். குஜராத்தில், உத்தரப்பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தில் எங்கெல்லாம் தேர்தல் நடக்கிறதோ அந்தந்த மாநிலத்தின் பட்ஜெட்டை ஒன்றிய பட்ஜெட்டாக வாசிக்கிற வழக்கம் அவருக்கு உண்டு. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு தேர்தலே நடந்தாலும் தமிழ்நாட்டிற்கு எந்த திட்டத்தையும் கொடுக்க மாட்டேன் என்பதை மீண்டும் ஒரு முறை உறுதியாக சொல்லியிருக்கிறார் ஒன்றிய பிஜேபி அரசும் மோடியும் நிர்மலா சீதாராமன் அவர்களும்.
மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் பட்ஜெட்டில் அதை ஒதுக்கினோம் இதை ஒதுக்கினோம் என்று சொன்னால் ஏமாந்து வாக்களித்து விடுவார்கள். தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவுக்கு முன்னால் ஒருபோதும் ஏமாற மாட்டார்கள் என்பது மோடிக்கு நன்றாக தெரிந்துவிட்ட காரணத்தினால் பட்ஜெட்டில் போலியாக ஒதுக்கீடு செய்து ஏமாற்றக்கூட அவருக்கு தயாராக இல்லை. வழக்கம் போல அல்வா கொடுத்திருக்கிறார், வழக்கம் போல முட்டையை அவித்து கொடுத்திருக்கிறார். அதற்கு உரிய பதிலடியை தமிழ்நாடு கொடுக்கும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் உரக்க சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த பட்ஜெட்டை ஆகா ஓகோ என்று பாஜகவினர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பட்ஜெட் எவ்வளவு பெரிய துரோக பட்ஜெட் என்பதற்கு ரெண்டு பேருடைய அறிக்கை சாட்சி. நம்முடைய தலைவர் அறிக்கையை விட்டு விடுவோம், காங்கிரஸ் கட்சியினுடைய அறிக்கையை விட்டு விடுவோம், கம்யூனிஸ்ட் தோழர்களுடைய அறிக்கையை விட்டு விடுவோம். இங்கே கூடியிருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி, விசிகா உள்ளிட்ட மதிமுக உள்ளிட்ட அத்தனை தோழமை இயக்கங்களின் அறிக்கைகளையும் ஓரம் வச்சிடுவோம். எடப்பாடி பழனிசாமி பாஜகவின் ஆகச்சிறந்த அடிமை. அந்த எடப்பாடி பழனிசாமியின் அறிக்கையை கையில் எடுத்து வச்சுப்போம். எடப்பாடி பழனிசாமி பட்ஜெட்டை வரவேற்று ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். பட்ஜெட்டை வரவேற்ற அவர்கிட்ட நம்ம போய் என்ன கேட்போம்? தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டம் வந்திருக்குன்னு இந்த பட்ஜெட்டை நீங்க வரவேற்கிறீங்க அப்படின்னு கேட்போம்ல. உடனே பழனிசாமி சொல்றார், ஒன்பதாவது முறையாக ஒரு தமிழ் பெண்மணியான நிர்மலா சீதாராமனை பட்ஜெட் வாசிக்க வைத்திருக்கிறார்கள், அதற்காக இந்த பட்ஜெட்டை வரவேற்கிறேன். ரைட்டு, ஒன்பது முறை இல்ல, ஒன்பதாயிரம் முறை பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தாலும் தமிழ்நாட்டிற்கு ஒன்பது பைசா கூட கொடுப்பதற்கு தயாராக இல்லாத போது அந்த பட்ஜெட்டை நீங்கள் எதற்கு வரவேற்கிறீர்கள் அப்படின்னு கேட்டா அடுத்த வரியை போடுறாரு. உலகமெல்லாம் போர் நடந்த போது இந்தியாவில் ஏழரை சதவீத வளர்ச்சியை உறுதி செய்த மோடியை நான் வரவேற்கிறேன். எப்பா ஏழரை சதவீதம் அவர் வரவே வளர்ச்சியை உறுதி செஞ்சார்னா பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவீத வளர்ச்சியை உறுதி செய்து காட்டிய மண் தமிழ்நாடு, உறுதி செய்து காட்டியவர் நம்முடைய தலைவர், உறுதி செய்து காட்டியவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதை தூக்கி ஓரமா வை. தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுத்தார் அப்படின்னு கேட்டோம்னா தலையை சொறிறார் பழனிசாமி. பழனிசாமியின் அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு இன்னது கொடுத்ததால் வரவேற்கிறேன் என்று ஒரு வரியை எடுத்து காட்டிவிட்டால் இந்த ஆர்ப்பாட்டம் தேவையற்றதாகிவிடும். ஆக ஒரு அடிமை, தலையாட்டி பொம்மை, டெல்லி சொல்லுவதற்கெல்லாம் வாலாட்டக்கூடிய அந்த கட்சியின் சார்பில் கொடுக்கப்பட்ட அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கென்று ஒரே ஒரு திட்டத்தை கூட சுட்டிக்காட்ட முடியவில்லை. அப்பேற்பட்ட துரோக பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்திருக்கிறார். அடுத்து வருவோம். சரி, அடிமைக்கு தான் எதுவும் கண்ணுக்கு தெரியல அப்படின்னு பார்த்தா முதலாளிக்கு ஏதாவது தெரியணுமா? பட்ஜெட்டை வாசிச்ச நிர்மலா சீதாராமன் நம்முடைய எம்பி வில்சன் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றார். நாலு திட்டத்தை குறிப்பிடுறார். உங்களுக்கு நாலு திட்டம் குறிப்பிட்டிருக்கமே கொடுத்திருக்கமே அப்படின்னு நாலு திட்டத்தை சொல்றார். அது என்ன நாலு திட்டம்? ஒண்ணு, தேங்காய் உற்பத்தியை ஊக்கப்படுத்துறதுக்கு திட்டம் கொடுத்திருக்கமே. நம்ம சொல்றோம், அம்மா அது இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்துக்கும், தமிழ்நாட்டுக்கு என்ன? ஒண்ணு இல்லை. அடுத்து
ஆழ்கடல் மீனவர்களுக்கு ஏற்றுமதியில ஊக்கத்தொகை கொடுத்திருக்கிறோமே, ஊக்கத்திட்டம் கொடுத்திருக்கிறோமே அப்படின்னு அந்த அம்மா அடுத்த ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. ஏம்மா அதுவும் இந்தியா முழுக்க கடலோர மாநிலங்கள் அத்தனைக்கும், தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுத்தீங்க? ஒண்ணும் இல்ல. அடுத்து கேர்ள்ஸ் ஹாஸ்டல், மாவட்டத்துக்கு ஒரு கேர்ள்ஸ் ஹாஸ்டல், பெண்கள் விடுதி கொடுத்திருக்கிறோமே அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக அரசு தோழி விடுதி என்கிற விடுதியை உருவாக்கி காட்டியது. அதை காப்பி அடிச்சு இன்னைக்கு இந்தியா முழுக்க கொடுக்கறீங்க. சரி, தமிழ்நாட்டுக்கு என்ன? அடுத்த பாயிண்ட் அந்த அம்மா கரெக்டா புள்ளிக்கு வராங்க. எந்த புள்ளிக்கு வராங்க? தமிழ்நாட்டுக்கு தான் அரிய கனிம வளங்களை சுரண்டி எடுப்பதற்கான திட்டத்தை கொடுத்திருக்கிறோமே. புரியுதா இல்லையா? தேர்தல் வரக்கூடிய தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டின் பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய அரிய கனிம வளங்களை சுரண்டி கொள்ளையடித்துக் கொண்டு போவதற்கு ஒரு திட்டத்தை கொடுத்து விட்டு, அந்த திட்டம் தான் தமிழ்நாட்டிற்கு உகந்த திட்டம், தமிழ்நாட்டை வளர்ச்சி பெற வைக்க போகிற திட்டம் என்று நம்மிடமே வந்து ஒருவர் சொல்லுவார் என்றால் நம்மளை எவ்வளவு பெரிய இளிச்சவாயன் அந்த அம்மா நினைச்சிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு நாம் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், ஏமாந்து போகிற ஏமாளி கூட்டம் அல்ல தமிழ்நாடு, உங்களை ஓட ஓட விரட்டி அடிக்கக்கூடிய வீரர்கள் இருக்கக்கூடிய நிலம் தமிழ்நாடு. பட்ஜெட்டில் எங்களுக்கு நிகழ்த்திய துரோகத்திற்கு எதிராக அதற்கு உரிய விலையை, உரிய பதிலை நாங்கள் கொடுத்தே தீருவோம். அதைத்தான் நாம் மீண்டும் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. அப்படியே வந்தோம்னா அடுத்து மோடி அடிக்கடி ஐம்பத்தி ஆறு இன்ச்சுங்கிறாரு. மோடியை பார்த்தா உலக நாடுகள்லாம் பயப்படுது, அமெரிக்காக்காரன் தலையை சொறிறான் அப்படி இப்படின்னா இங்க ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க, அப்படியெல்லாம் ஒரு கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்க இருந்து ட்ரம்ப் என்னையா அங்க சத்தம் அப்படின்னு கேட்டா சும்மா பேசிட்டு இருந்த மாமான்னு தலையை சொறிறாரு அவரு. இல்ல, என்ன நடந்தது? ரிலையன்ஸ் நிறுவனம், குஜராத்தை சேர்ந்த ஒரு நாலு அஞ்சு மோடியினுடைய நண்பர்கள் நிறுவனம் ரஷ்யாவுல போய் எண்ணெய் வாங்குறாங்க. அப்படி எண்ணெய் வாங்கி ஆயில் வாங்கி பெட்ரோலையும் டீசலையும் குறைந்த விலைக்கு வாங்கி உங்களுக்கு எனக்கும் பங்கு கொடுத்தாங்களா? பெட்ரோல் விலையை குறைச்சாங்களா? டீசல் விலையை குறைச்சாங்களா? அப்ப ரஷ்யாவிடமிருந்து என்ன வாங்கினதுல லாபம் யாருக்கு? மோடியின் குஜராத்தி நண்பர்களுக்கு லாபம். இதை பார்த்து மோடியின் இன்னொரு நண்பர் ட்ரம்புக்கு கோபம் வந்துருச்சு. போட்டாரு வரிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பொருள் மேலும் வரி அப்படின்னு போட்டார். அந்த வரியினால் நட்டம் யாருக்கு தெரியுமா? அம்பானிக்கு இல்ல, அதானிக்கு இல்ல, குஜராத்தி நண்பர்களுக்கு இல்ல, மோடியினுடைய குஜராத்தி தொழிலதிபர்களுக்கு இல்ல. இதே தமிழ்நாட்டுல காஞ்சிபுரத்துல பட்டு நெசவு செஞ்சு ஏற்றுமதி பண்றாங்க அந்த கைத்தறி தொழிலாளி, விசைத்தறி தொழிலாளி, அவங்களுக்கு நட்டம். திருப்பூர்ல பனியன் உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி பண்றா இல்லையா அந்த தொழிலாளி, அவர்களுக்கு நட்டம். கோயம்புத்தூர்லையும் பொள்ளாச்சிலையும் கயிறு உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி பண்ணுகிறார்களே அவர்களுக்கு நட்டம். ராமநாதபுரத்துல இறால் ஏற்றுமதி பண்றாங்களே அவங்களுக்கு நட்டம். கடலூர்ல முந்திரி ஏற்றுமதி பண்றாங்களே அவங்களுக்கு நட்டம். தமிழ்நாட்டுல மட்டும் ஓராண்டு காலத்துக்கு முப்பத்தையாயிரம் கோடி நட்டம்.
அப்ப என்ன கணக்கு? ரஷ்யாவுல என்ன வாங்கினா லாபம் குஜராத்தின் நண்பர்களுக்கு, குஜராத்தி தொழிலதிபர்களுக்கு, நட்டம் இங்க தமிழ்நாட்டுல பொள்ளாச்சியிலையும் திருப்பூர்லையும் காஞ்சிபுரத்திலையும் கடலூர்லையும் தஞ்சாவூர்லையும் ராமநாதபுரத்திலையும் சின்ன சின்ன தொழில் பண்ணக்கூடிய சின்ன சின்ன முதலீட்டாளர்களுக்கு நட்டம். இந்த நட்டத்தை எதிர்த்து கேள்வி கேளுங்கன்னு கேட்டா பம்மினார் மோடி, பயந்து ஓடினார் மோடி, அமெரிக்காவை எதிர்த்து நிற்க துணிவற்று கிடந்தார் மோடி. அன்னைக்கு இந்த டாரிஃபுக்கு எதிராக போராட்டம் நடத்தியது இதே இந்தியா கூட்டணி, இதே மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி. எங்களுக்கு பயம் இல்லை, எதிர்த்து நின்னோம். இன்னைக்கு வந்து மோடி என்ன சொல்றாரு? நாங்க வரியை குறைச்சிட்டோம், வரியை குறைச்சிட்டோம், மோடி குறைக்கிற, ட்ரம்ப் குறைக்கிறதுக்கு நாங்க காரணமா இருந்துட்டோம் அப்படின்னுட்டு. நேத்தி வரைக்கும் நானும் கோல்டு அண்ணனும் ஒன்னா போயிட்டு இருக்கோம். கோல்டு அண்ணன் திடீர்னு போற பையில கூப்பிட்டு டெய்லி பத்து அறை விடுறாரு. நாளையில இருந்து நான் பேசி சமாதானப்படுத்தி அந்த பத்து அறைய அஞ்சு அறையா குறைச்சேன்னா அதுக்கு பேர் சாதனையா? ட்ரம்ப் தமிழ்நாட்டை இந்தியாவை தண்டிக்கிற போது வாயை மூடி மௌனமாக இருந்து விட்டு அந்த தண்டனையில பாதியை குறைச்சிட்டோங்கிறதுனால அதை சாதனை என்று சொல்லிக்கொள்ள மோடி கூட்டத்திற்கு வெட்கமாக இல்ல? அந்த வெட்கங்கட்ட செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள் மோடியும் அவருடைய பரிவாரங்களும். இன்னைக்கு என்ன எந்த இடத்துல வந்து நிக்கிறாங்க? இதுவரைக்கும் இந்தியாவினுடைய வேளாண் சந்தையை, விவசாய சந்தையை எந்த நாட்டுக்கும் இந்த நாட்டை ஆண்ட எந்த பிரதமரும் திறந்து விட்டதில்லை. மோடி அதை அமெரிக்காவுக்கு திறந்து விடுகிறார். நம்ம ஊரை எடுத்துக்கங்க, ரொம்ப சிம்பிளா யோசிப்போம். இங்க கைத்தறி இருக்கும், விசைத்தறி இருக்கும், பெரிய பெரிய மெஷின்ல தறி நெய்யறவங்க இருப்பாங்க. இந்த மூணு பேரையும் எடுத்துக்கங்க, யாரால அதிகமா உற்பத்தி பண்ண முடியும்? பெரிய மிஷின்ல தறி நெய்யறவன் உடனே உற்பத்தி பண்ணுவான். அவனோட போய் கைத்தறி நெசவாளரால போட்டி போட முடியுமா? முடியாது. அமெரிக்காவினுடைய விவசாயம் வேளாண்மை முழுக்க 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 இயந்திரமயமாக்கப்பட்ட வேளாண்மை. அவர்களோடு இங்க ஏற புடிச்சுக்கிட்டு டிராக்டரை புடிச்சிட்டு உரம் போட்டுக்கிட்டு உற்பத்தி பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்திய விவசாயிகளால அவர்களோடு போட்டி போட முடியுமா? முடியாது. என்ன நடக்கும்? ஏற்கனவே கொத்து கொத்தாக தூக்கில் தொங்கக்கூடிய இந்திய விவசாயிகள் இனி குடும்பம் குடும்பமாக தொங்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி வைத்துவிட்டு வெக்கங்கெட்டத்தனமாக சிரிக்கிறது மோடியினுடைய பரிவார கூட்டம். அதை எதிர்த்து முழங்குகிற கூட்டம் தான் இந்த இந்தியா கூட்டணியுடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய போராட்டம். அந்த போராட்டத்திற்கு தான் நாம் எல்லாம் திரண்டிருக்கிறோம். அடுத்த கதை நம்ம ஊரை பாதிக்கக்கூடிய, நம்ம மக்களை பாதிக்கக்கூடிய நூறு நாள் வேலை திட்டம். முன்னாடி எல்லாம் நூறு நாள் வேலை திட்டம் என்ன நடக்கும்னா, ஒரு ஊர்ல பத்து பேர் பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பத்து பேர் என்னைக்கு வேலை கேட்டாலும் கொடுக்கணும். வேலையை கொடுத்துட்டு அதுக்கேத்த மாதிரி நிதியை வாங்கிக்கலாம். இது பழைய திட்டம். இப்ப மோடி என்ன சொல்றாரு? இல்ல நிதி இவ்வளவுதான், அதுக்கேத்த மாதிரி வேலையை குறைச்சு கொடு அப்படிங்கிறாரு. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, என் கால் சைஸ் என்னன்னு பார்த்துட்டு செருப்பு வாங்கினா அது காங்கிரஸ் காலத்தில் இருந்த நூறு நாள் வேலை திட்டம். இன்னைக்கு மோடி வந்து என்ன சொல்றாரு? ஐயா நான் செருப்பை கொடுத்துறேன், காலு பெருசா இருந்துச்சுன்னா காலில் பாதியை வெட்டிக்கங்கிறாரு. இதற்கு பெயர் தான் புரட்சியா? காந்தியின் பெயரை நீக்கியது மட்டுமல்ல, ஏழை எளிய தினக்கூலிகளின் வயிற்றில் அடிக்கக்கூடிய வேலையில் ஈடுபட்டிருக்கிறார் மோடியினுடைய கூட்டம்.
எல்லாத்துலயும் துரோகம். ஒரு ரோடு ப்ராஜெக்ட் கேட்டோம்னா கிடையாது, ஒரு ரயில்வே ப்ராஜெக்ட் கேட்டோம்னா கிடையாது. கிளாம்பாக்கத்துல நாங்க பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டோம், பக்கத்துல ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கட்டி கொடு அப்படின்னு கேட்டோம்னா நீ காசு கொடு நான் கட்டி கொடுக்கிறேன். இன்னைக்கு கிளாம்பாக்கத்துல கட்டப்பட்டு கொண்டிருக்கிற அந்த ரயில்வே நிலையத்திற்கு சென்னையினுடைய சிஎம்டிஏ நிதி கொடுக்கிறது, தமிழ்நாடு அரசு நிதி கொடுக்கிறது. கட்டி கொடுக்கிற வேலை மட்டும் அவங்களுக்கு. நிதி பகிர்வு கேட்டோம்னா கிடையாது, ஒரு ரூபா கொடுத்தோம்னா இருபத்தி ஒன்பது பைசா திருப்பி கொடுக்கிறது. மெட்ரோவுக்கு நிதி கேட்டா கிடையாது, ஒசூருக்கு கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கிடையாது, மதுரைக்கு மெட்ரோ கிடையாது, ஒண்ணும் இல்ல. ஏழை எளிய விவசாயிகளுடைய ஈரப்பதம், அந்த நெல்லோட ஈரப்பதத்தை உயர்த்தி கொடுன்னு கேட்டோம்னா அதுக்கும் கிடையாது. கல்விக்கு நிதி கிடையாது, நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நிதி கிடையாது, உணவுக்கு நிதி கிடையாது. எதை கேட்டாலும் இல்லை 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 என்று தமிழ்நாடு கேட்கிற அத்தனையும் குரல் வளையை நெரிக்கக்கூடிய ஒரு துரோக அரசு தான் பாஜக அரசு. அந்த துரோகத்திற்கு குனிந்து கும்பிடு போட்டு வாங்க எஜமான்னு கூடை கும்பிடு போடுகிற கூட்டம் தான் அதிமுகவின் அடிமை கூட்டம். இந்த ரெண்டு பேரையும் விரட்ட வேண்டிய கடமை இருக்கிறது. நீங்க நூறு நாள் வேலை திட்டத்துக்கு மூவாயிரம் கோடி காசு இல்ல, கொடுக்க மாட்டான். கல்விக்கு இந்திய ஏத்துக்க இல்லைன்னா மூவாயிரம் கோடி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. குடிக்கிற தண்ணி ஜல் ஜீவன் திட்டத்துக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டிய காசு கொடுக்கல. நாமெல்லாம் ரேஷன் கடையிலையும் சத்துணவுலையும் கொடுக்கக்கூடிய உணவு மானியத்தை பாதியா நிறுத்துறாங்க. என்ன அர்த்தம்? குடிக்கிற தண்ணியில் கை வைக்கிறார்கள், உண்ணுகிற உணவில் கை வைக்கிறார்கள், படிக்கிற படிப்பில் கை வைக்கிறார்கள். தமிழ்நாட்டின் வயிற்றில் அடிக்கிறது மோடி கூட்டம். அதை கேட்க துணிவற்று ஆகா ஓகோ என்று கொண்டாடி குதூகலிக்கிறது அதிமுகவின் அடிமை கூட்டம். எதிர்த்து கேட்கக்கூடிய ஒரே வீர கூட்டமாக திராவிட முன்னேற்ற கழகமும் மதச்சார்பற்ற கூட்டணியும் களத்தில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிலும் சதி. ரெண்டு உதாரணத்தோடு இந்த கண்டன உரையை நான் நிறைவு செய்கிறேன். ஒன்னு, ஒசூர்ல ஒரு விமான நிலையம் கேட்கிறோம். ஒசூர்ல விமான நிலையம் கேட்டா பெங்களூர்ல விமான நிலையம் இருக்கு, ரெண்டுத்துக்கு இடையில தூரம் கம்மி, அதனால உங்களுக்கு விமான நிலையம் கிடையாது அப்படின்னு சொன்னார். உடனே நம்மால் என்ன பண்ணோம், உத்தரப்பிரதேசத்துல ஐம்பது கிலோமீட்டர் இடைவெளியில ரெண்டு விமான நிலையத்தை கட்டி வச்சிருக்கிய, அது நியாயம், இதுல கொடுக்க மாட்டியான்னு எதிர்த்து கேள்வி கேட்டோம். உடனே அடுத்து பெரியார் தான் சொன்னார், அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் தேசபக்தின்னு. அந்த மாதிரி போலியான தேசபக்தியின் உருவமாக இருக்கக்கூடிய பாஜக என்ன பண்ணுச்சு தெரியுமா? ராணுவத்துக்கு அந்த இடம் தேவைப்படுகிற காரணத்தினால், விமானப்படைக்கு அந்த இடம் தேவைப்படுற காரணத்தினால் ஒசூரில விமான நிலையம் அமைக்க அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு இன்னைக்கு சொல்லிருக்கு. நான் கேட்கிறேன், குஜராத்ல ஒரு சோலார் திட்டம் வருது. நம்ம சூரிய தகடு போட்டு மின்சார உற்பத்தி பண்றோமே, அந்த மாதிரி ஒரு திட்டம். அந்த திட்டம் எந்த இடத்துல வருதுன்னா கட்சிங்கிற பகுதி, அதாவது பாகிஸ்தானுடைய பார்டருக்கும் நமக்கும் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தூரத்துல வருது. அந்த இடம் டிஃபென்ஸ் படி பாதுகாப்பு துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அதிமுக்கியத்துவம் வாய்ந்த இடம். அந்த இடத்துல போய் ஒரு தொழில் திட்டத்துக்கு அனுமதி கேட்கிறார் அதானி. யாரு? குஜராத்தி தொழிலதிபர். அந்த கேட்டதிலிருந்து ஒரு மாதத்திற்குள்ளாக இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி, குஜராத் அமைச்சகம், அந்த எரிசக்தி அமைச்சகம் எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த, பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த பாகிஸ்தான் பார்டர்ல அதானிக்கு நிலத்தை தாரை வார்த்த கூட்டம் தான் இந்த மோடி கூட்டம். நாம ஒசூர்ல ஏர்போர்ட் கேட்டா மட்டும் எங்களுக்கு தேவை, எங்களுக்கு விமானப்படைக்கு தேவை அப்படின்னு போலி முழக்கங்களை முன்வைத்து தமிழ்நாட்டின் வளர்ச்சியை கீழே இறக்கக்கூடிய கூட்டமாக மோடியினுடைய கூட்டம் இருக்கிறது. அதற்கு ஒத்து ஊதக்கூடிய கூட்டமாக இங்கே தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டம் இருக்கிறது. எல்லாவற்றிலும் சதி. ஒரு இண்டஸ்ட்ரியை கஷ்டப்பட்டு நாம கொண்டு வந்தோம்னா அதை கடத்திட்டு அசாமுக்கு போறது, அதை கடத்திட்டு குஜராத்துக்கு போறது, அது எப்படிங்க கடத்த முடியும்? அது எப்படி கடத்த முடியும் நீங்க கேட்கலாம். இங்க பகுதி செயலாளர் வந்து ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அந்த நிறுவனத்துல ஐம்பது சதவீதம் மானியத்தை ஒன்றிய அரசே கொடுக்குதுன்னா நான் சொல்ற இடத்துல ஆரம்பிச்சேன்னா மானியம் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க முடியாதுன்னு மிரட்டுறது. அப்ப என்ன பண்ணுவாரு? அவர் திமுக காரர், தன்மானம் மிக்கவர், தமிழ்நாட்டில தான் ஆரம்பிப்போம், உன் காசு வேணாம்னு தூக்கி போடுவார். ஆனால் பல தொழிலதிபர்களுக்கு அது தேவையற்றது. அப்ப என்ன பண்ணுவாங்க? ஐம்பது சதவீதம் மானியம் கிடைக்குதா, அசாமுக்கு வா, உத்தரப்பிரதேசத்துக்கு வா, குஜராத்துக்கு வா என்று தமிழ்நாட்டின் தொழில் நிறுவனங்களை மிரட்டி கடத்தி கொண்டு போகக்கூடிய ஒரு கூட்டமாக பாஜக கூட்டம் இருக்கிறது. அதற்கு ஒத்து ஊதக்கூடிய கூட்டமாக அதிமுக இருக்கிறது. இதையெல்லாம் கண்டிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அடுத்த கேள்வி கேட்டுருவாங்க, எல்லா வருஷமும் போராடினீங்களே, போராடி என்ன சாதிச்சீங்க அப்படின்னுட்டு. இங்கே போகிற போது ஆலந்தூர் அந்த பாலத்தை கடக்கிற போது உங்க எல்லாருக்கும் ஒண்ணு தெரியும், ஒரு மெட்ரோ வேலை நடந்துட்டு இருக்கு. அந்த மெட்ரோவுக்கு அமித்ஷாவை கூட்டிட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி அடிக்கல் நாட்டினார். இந்தியாவில எல்லா மாநிலத்தினுடைய மெட்ரோவும் ஒன்றிய அரசாங்கத்தோட நிதியோடு நடக்கிற போது தமிழ்நாட்டில் இந்த மெட்ரோ மட்டும் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒரு பைசா நிதி கூட கொடுக்க முடியாது, மாநில அரசாங்கமே முழுமையாக செலவு செய்யும் என்று அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு அமித்ஷாவை கூட்டிட்டு வந்து அடிக்கல் நாட்டினார் எடப்பாடி பழனிசாமி. நாலாண்டு காலம் போராடினோம். போராடிய போராட்டம் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிதியை இந்த திட்டத்திற்கு பெற்று தந்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர். அப்ப அடிமை சாசனம் எழுதி கொடுத்த அதிமுக பாஜகவின் சதியை முறியடித்து தமிழ்நாட்டின் உரிமையை நிலைநாட்டியது இதே இந்தியா கூட்டணியின் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் போராட்டம் தான். இந்த போராட்டம் இன்னும் எதிரொலிக்கும், இன்னும் இன்னும் எதிரொலிக்கும். பிஜேபியை பூச்சாண்டி காட்டி நீங்க தப்பிக்க பாக்குறீங்களா அப்படிங்கிறது, நாங்க ஏன் தப்பிக்கணும்? நான்காண்டு காலத்தில் இந்தியாவில் எந்த அரசும் செய்ய முடியாத, இந்திய வரலாற்றிலேயே எந்த கொம்பாதி கொம்பனும் செய்ய முடியாத சாதனைகளை எல்லாம் செய்துவிட்டு தேர்தல் களத்தில் நிற்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகமும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியும். எங்களுக்கு பயம் கிடையாது, ஒண்ணும் இல்ல. இதுல எடப்பாடி பழனிசாமிக்கு வேற பெருமை, என்ன நேரடியா திட்ட முடியாதனால பாஜகவை திட்டுறாங்க அப்படின்னு ஒரு போலி பெருமிதத்தை எடப்பாடி பழனிசாமி தூக்கி சுமக்கிறார். பழனிசாமி ஆட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கும் ஒப்பிட்டு பாருங்க. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பழனிசாமி ஆட்சியை விட்டுட்டு போகிற போது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம், இன்னைக்கு பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவீதம், ஏறக்குறைய இரட்டிப்பாக்கி இருக்கிறோம். கீழே ஜீரோல கடந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவீதம்னு தூக்கி நிறுத்திய ஆட்சி திமுக ஆட்சி.
ஆட்சியை விட்டுட்டு ஏடிஎம்கே போகும்போது தமிழ்நாட்டினுடைய தனிநபர் வருமானம் ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபாய், இன்னைக்கு மூணு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் ரூபாய். தமிழ்நாட்டினுடைய வறுமை நிலை ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம், இன்னைக்கு ஒன்னு புள்ளி நாலு மூணு சதவீதம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் பொருளாதாரம் அதிமுக ஆட்சி காலத்துல பதினேழு லட்சம் கோடி, இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி. மின்னணு ஏற்றுமதியில மூணாவது இடம், இன்னைக்கு ஒன்னாவது இடம். ஏற்றுமதி தயார் நிலை குறியீட்டுல அதிமுக ஆட்சி காலத்துல கடைசி இடம், இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதல் இடம். கல்வியில், வேலை வாய்ப்பில், வறுமை ஒழிப்பில், வளர்ச்சியில், பொருளாதார வளர்ச்சியில் எல்லாவற்றிலும் இந்தியாவில் எந்த மாநிலமும் தொட முடியாத உயரத்தில் இருக்கிறது தமிழ்நாடு. காரணம் திராவிட மாடல் அரசு, காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மகத்தான தலைவர். இவ்வளவையும் செய்துவிட்டு அந்த வளர்ச்சியை மக்களுக்கு பங்கிட்டு கொடுத்திருக்கிறோம். மோடி கொடுக்காத போது, மோடி தமிழ்நாட்டின் நிதியை நிறுத்திய போதும் ஒரு கோடியே முப்பது லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை, நாலு லட்சம் பேருக்கு தமிழ் புதல்வன் திட்டம், நாலு லட்சம் பேருக்கு புதுமை பெண் திட்டம், இருபத்தோரு லட்சம் பேருக்கு காலை உணவு திட்டம். ஒவ்வொரு பெண்களும் தொண்ணூறு தொள்ளாயிரம் ரூபாய் சேமிக்கக்கூடிய அளவிற்கு இலவச பேருந்து பயணம், மகளிர் விடியல் பயணம் திட்டம், வீட்டுக்கே ரேஷன் வருது, வீட்டுக்கே கல்வி வருது, வீட்டுக்கே மருத்துவம் வரக்கூடிய இல்லம் தேடி மருத்துவம், சாலையில் அடிபட்டு கிடந்தால் நாற்பத்தி ரெண்டு எட்டு மணி நேரத்தில் ஆகக்கூடிய அத்தனை செலவையும் நாங்களே ஏற்போம் என்ற திட்டம். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டம், ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு திட்டம் என்று தமிழ்நாட்டை தலை நிமிர்த்தி இருக்கிறோம். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம். மோடி சதி செய்கிறார். தமிழ்நாட்டை கையையும் காலையும் கட்டி போட்டு விட்டு கழுத்துல ஒரு சுருக்கு போட்டுட்டு ஓடு ஓடிப்பார் என்கிறார். கையையும் காலையும் கட்டி போட்டாலும் கழுத்துல சுருக்கு போட்டாலும் ஓடி ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் தமிழ்நாட்டிற்கு இருக்கிறது என்பதை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நிரூபித்திருக்கிறார். ஒன்றிய மோடியின் சதியையும் அவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய எடப்பாடி அதிமுகவின் சதியையும் ஒன்று சேர்த்து முறியடிப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பட்ஜெட்டில் பாஜகவும் அதிமுகவும் செய்யக்கூடிய துரோகத்திற்கு பதிலடி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.